ஆடியோவை லீக் பண்ணதே காவல்துறை தான்.
காவல்துறையில் திமுக.
முதலில் இந்த குரல் பதிவு வந்த பிறகு திமுகவால் பொறுக்க முடியாமல் என்று எத்தனையோ கட்டுக்கதைகள் அவுத்து விட்டார் நாத்தக கட்சியை சார்ந்த தும்பிகள். அந்த Settaiduraimurgan என்பவர் அந்த குரல் பதிவு உண்மைதான், என்னுடைய கைபேசியிலிருந்து காவல்துறையாரை எடுத்து விட்டார்கள் சொல்கிறார். அப்ப இந்த A1 B1 C1 தொழில்நுட்பம் எல்லாம் பொய் தானே?
இடும்பவன் கார்த்திக் அவனை ஒழிக்கிறதுக்கு நீங்கள் வந்து எடுத்த ஆயுதம் என்ன? சீமானியோ இடும்பவன் கார்த்திக்குடைய கிசு கிசுகளை போட்டு நீங்கள் குழு குழு அடைகிறீங்கன்னு சொன்னால் எப்படியாப்பட்ட கட்சி இதே திராவிட கட்சி?
இதே உதயநிதியோட உரையாடலையோ இல்ல மற்ற அமைச்சர்களுடைய உரையாடலையோ வெளில வந்திருந்தா திமுகவோட எதிர்ப்பு எந்த அளவுல இருந்திருக்கும்?
கருப்பாக இருந்தால் காளியம்மா பிசிறு, வெள்ளையாக இருந்தால் பிகரு, இதுதான் சீமானிஸ் என்று சொல்லுகிறார். ஒரு அசிங்கம். இந்த கோமாளி போதையில் பேசக்கூடிய கோமாளி காமவெறி பேச்சு பேசக்கூடிய சம்பந்தப்பட்ட ஐயா இருங்க இருங்க ஐயா ஐயா நீங்க பேசுங்க ஐயா.
சிவா, என்னால் கூட பேச தெரியும். திமுக தலைவர்களை பற்றி பேசணுன்னு சொன்னால் நிச்சயமாக வந்து
நாதாரின்னு கூட பேசியிருக்கிறீங்க. உங்களுக்கு யார் நாதாரி? ஆளுங்கட்சி நாதாரியா?
நான்
திமுக மேல எந்த விதமான முகாந்திரம் இல்லாம ஒரு பழிய போடுறீங்க. காவல்துறை தான் வெளியிட்டது ஒரு பழிய போடுறீங்க.
இல்லை, எப்படி வந்தது?
அப்ப பேசணும் மேல நான் பேசுறதுக்கு எனக்கு உரிமை.
எப்படி வந்தது?
பேசலாம், நல்லா நியாயமா கேள்வி கேட்கறீங்க. என்ன கேட்டீங்க? திமுக மேல மக்களுக்கு இருக்கிற அதிருப்தி. நீங்களே எப்படி அந்த முடிவுக்கு வரீங்க?
ஏன் சார் சட்டம் ஒழுங்கு, போதை கலாச்சாரம் இதெல்லாம் அதிருப்தி இல்லையா?
எங்க நீங்க என்ன இருங்க, அவர் அண்ணங்கிட்ட என்ன கேள்வி கேட்டு இருக்கணும்? திமுக மேல அதிருப்தி இருக்கிறதா மக்கள் சொல்றாங்க, இல்ல ஒரு பேச்சு அடிப்படுன்னு சொல்லி இருக்கணும். நீங்களா தீர்ப்பு வழங்குறீங்க.
உள்கட்சி விவகாரம். அந்த உள்கட்சி விவகாரத்தில் அந்த பெண்களுடைய புடவை நிழலுக்கு பின்னாடி நின்று நீங்கள் அரசியல் பண்ண நினைக்கிறீங்க.
ஏங்க திமுக இதுக்கு என்னங்க சம்பந்தம்? அவங்களுக்குள்ளவே அந்த கட்சியிலேயே அதிகார போட்டிங்க.
அப்போ அந்த ஆடியோ நான் என்ன சொல்கிறேன், எது பிரச்சனை?
நித்யானந்தா கூட நாலு வெள்ளக்காரி பிகர் வந்து இவருக்கு வைத்தியசல் சொல்றது பர்சனலா? உன் கட்சியார் போன கருப்பா இருக்குது பிசிறுன்னு சொல்றது பர்சனலா? வெக்கமா இல்ல? பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை காரி துப்புறாங்க சமூக வலைத்தளத்துல.
இப்ப திமுக அரசு பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்களா சார்?
சிவா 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 சிவா, தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி திமுக தான்.
இதுல எங்கங்க திமுக வந்தது? ஆமா சொல்லுங்கம்மா. ஆளுங்கட்சி திமுக தான், இவனு மாதிரி அக்கறை கட்சி திமுக இல்ல.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சிறப்பு விவாத நிகழ்ச்சியில தேசிய முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு gg siva அவர்கள் மற்றும் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு tada rahim அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார் ரெண்டு பேருக்கும். சார், இன்னைக்கு நம்ம விவாதிக்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா திமுக மீதுள்ள அதிருப்தி. அது மக்களுக்கும் சொல்லலாம், இல்லை மற்ற கட்சிகளில் இருக்க தலைவர்களுக்கும் சொல்லலாம். பொதுவாக திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த பிரச்சனைகள்லாம் இப்போ தலை தூக்கி இருக்கு தமிழகத்துல அப்படின்ற மாதிரியான விவாதம் தான் இன்னைக்கு நடக்க போகுது. முதல்ல வந்து நான் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவருடைய ஆடியோ லீக் ஆனதை பத்தி ஆரம்பிக்கிறேன் சார். ஆடியோவை லீக் பண்ணதே காவல்துறை தான்.
காவல்துறையில் திமுக, திமுகனே சொல்லுங்க, ஏன் காவல்துறை?
ஓகே, திமுக தான் வந்து அந்த ஆடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு கேவலமான கீழ்தரமான அரசியல் அப்படின்னு ஒரு தரப்புல இருந்து சொல்றாங்க சார். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவருடைய குரல் பதிவெல்லாம் சமூக வலைத்தளங்களே பட்டி தொட்டியெல்லாம் பரவி அவர்கள்தான் காரி உமிழ்ந்து கொண்டிருக்கிறார் பொதுமக்கள். திராவிட கட்சிகளுக்கு மாற்று ஏதோ மண்டியிடாத வீரம் மண்ணாங்கட்டி சாரமா ஏதோ ஒரு வசனமெல்லாம் சொல்லுகிறார்கள். அதுவெல்லாம் இங்கே எவ்வளோ கேவலமாக பல்லிழித்து கொண்டிருக்கிறது. இரண்டு கட்சிகள் சரியில்லை என்று நான் தான் சரி என்று பேசக்கூடிய seeman அவர்கள் இவ்வளோ ஒரு கீழ்த்தரமாக பெண்களை ஒரு போதைப் பொருளாக நினைத்து இப்படியெல்லாம் பேசுகிறாரு. அதாவது முதலில் இந்த குரல் பதிவு வந்த பிறகு இல்லை இல்லை இதுவெல்லாம் A1 தொழில்நுட்பத்தில் இருக்கிறது, திமுக வளர்ச்சி பொறுக்க முடியாமல் என்று எத்தனையோ கட்டுக்கதையில் அவுத்து விட்டார் அந்த கட்சியை சார்ந்தவர்கள், நாத்தக கட்சியை சார்ந்த தும்பிகள். அப்போது அந்த தும்பிகளுக்கெல்லாம் சவுக்கடி கொடுக்கக்கூடிய வகையிலே, அதாவது சாட்டையடி கொடுக்கக்கூடிய வகையிலே அந்த Settaiduraimurgan என்பவர் அந்த குரல் பதிவு உண்மைதான், அதாவது நான் பதிவு செய்திருந்தேன், என்னுடைய கைபேசியிலிருந்து காவல்துறையாரை எடுத்து விட்டார்கள் சொல்கிறார். அப்போ இந்த A1 B1 C1 தொழில்நுட்பம்லாம் பொய் தானே? அப்போ seeman பேசியது உண்மைதானே? அப்போ அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பெண்மணிகளே எவ்வளோ கேவலமாக பேசுகிறார். நித்யானந்தா ஆன்மீகவாதி என்று சொல்லி ரஞ்சிதாவிலிருந்து ராஷ்மிகா வரைக்கும் கூட அவர் எப்படி வேண்டாலும் செல்லலாம், அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். அதுக்கு ராஷ்மிகா சம்மதித்தால் விருப்பம்தான். ஆனால் இவருக்கு என்ன ஒரு தலைகணம் ஏறி இருந்தால் நகை நட்டு போடுவது எனக்கு பிரச்சனை இல்லை, ஆடம்பரமாக இருப்பது பிரச்சனை இல்லை, வெள்ளைக்காரி ஃபிகரோடு இருக்கிற அதுதான் எனக்கு பிரச்சனை. அவ்வளவு காம வெறியினா அக்கா தங்கச்சி நீங்களாம் பொறுக்கலையா?
இல்லை சார், அந்த ஆடியோ வந்து சாட்டையோட ஃபோன்ல இருந்து காவல்துறை எடுத்து வெளியில விட்டுருக்காங்க.
ஆனால் சாக்கடை போன்லையா சாட்டை போன்லையாம்மா பேசுறது இந்த சாக்கடை தானே.
இல்லை, ஆக்சுவலி அதில் இருக்கிற ஒரு சில விஷயத்த ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணலை, ஆனால் அந்த இடத்துல கட் பண்ணி நான் சொன்னதை வந்து மெழுகு பற்றி காட்டியிருக்காங்க அப்படிங்கிறாரு அவர்.
பாருங்க, கட் பண்ணியோ செட் பண்ணியோ முதலில் ஒரு பேசக்கூடிய குரல் பதிவு அதை பதிவு செய்வது என்பது தெரியாமல் அது தவறு தான். ஆனால் அதில் பேசக்கூடிய இடத்துல கட்சி நிர்வாகிகளோட மற்றவர்களையும் நித்யானந்தா வரைக்கும் நீ பொறாமைப்படக்கூடிய ஒரு கைச்சடி என்று சொன்னால் நீ தான் தமிழ்நாட்டு பெண்களுக்கு மதிப்பு கொடுப்பதா? வெறும் 40-ல் 20-20 பார்த்தீர்களா, நாங்கள் பெண்களுக்கு மதிப்பு கொடுத்தோம் சீட்டு கொடுத்தோம் என்று சொல்லக்கூடிய நீங்கள் அப்போது சமூக வலைத்தள காரி உமிழ்கிறார்கள்.
100%.
கருப்பாக இருந்தால் காளியம்மா பிசுறு, வெள்ளையாக இருந்தால் ஃபிகரு, இதுதான் சீமானிஸ் என்று சொல்லுகிறார். எவ்வளோ ஒரு அசிங்கம். இதற்கு மதிப்பிற்குரிய அண்ணன் tada rahim அவர்கள் இல்லை இல்லை திமுக தானே வெளியிட்டது, இந்த கன்றாவி கைச்சேட கதைகள்லாம் திமுக வெளியிட்டு தான் வேலையா? அவர்கள் மக்கள் பணியை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலே மத்திய அரசு ஒத்த ரூபாய் கொடுக்காத இந்த மண்ணாங்காட்டி மத்திய ஆட்சியிலே இந்த மாநில அரசாக இருக்கக்கூடிய திமுக தொடர்ந்து இன்று வரை இந்த மக்கள் பணி செய்திருக்கிறது.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷயமும் மக்கள் திரும்பி உலகமே திரும்பி பார்க்குது.
கள்ளக்குறிச்சியை நல்ல குறிச்சியை மாற்றுவதற்கு வல்லமே திமுக இருக்கிறது. உங்களை போன்ற இந்த மக்களுக்கு ஆதரவான குரல் எழுப்புகிறோம் என்று சொல்லி அத்தனை குரல் பதிவு ஒடுக்கி நடுக்கி பிசிவது திமுக வேலை அல்ல.
ஒரு அரசு ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய அரசியல் ஆளுமையை படுகொலை செஞ்சது உலகமே திரும்பி பார்த்துக்கிட்டு தான் இருக்குது சிவா. ஒரு அரசியல் ஆளுமையை படுகொலை செய்த விஷயமும் உலகமே திரும்பி பார்த்துக்கிட்டு தான் இருக்குது.
எந்த ஆளுமே படுகொலை செய்யல சார். இதெல்லாம் நீங்கள் எந்த படுகொலைமா
அப்புறம் எப்படி சார் அந்த படுகொலை நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்தை தான் சார் சொல்றாரு.
அரசம்மா செஞ்சுது.
அரசியல சார், காவல்துறை நடிச்சிருந்தா அதை தடுத்திருக்கலாம்ன்ற கேள்வியும் வருதுல்ல.
அம்மா முதல்ல உங்க பேச்சுல நியாயம் இல்லையாம்மா? முதல்ல என்னம்மா
இல்லை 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 நான் என்ன
ஆம்ஸ்ட்ராங்குடைய
கேட்டீங்க?
சொல்கிறேன், இல்லை இல்லை ஆம்ஸ்ட்ராங் இல்லை இல்லைம்மா, ஆம்ஸ்ட்ராங் விஷயம் இப்போ சிவா வந்து இல்லை இல்லை சிவா வந்து மூக்கு பிடிச்சிட்டு பேசினார்.
படுகொலைக்கு இருங்க சார் சொல்லிட்டு என்ன சொல்றான்னு கேட்டுடலாம்.
அந்த ஆடியோ ஏதோ seeman பேசுகிறது, மற்ற மற்ற நிர்வாகிகள் பேசுகிறது எல்லாமே. குறிப்பாக ஒரு விஷயத்தை நான் இப்போ வந்து ஒரு பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தி வயர் இந்தியாவினுடைய பத்திரிகை, பிரிட்டனில் இருக்கக்கூடிய தி கார்டியன், அமெரிக்கா வாஷிங்டன், இந்த 3 பத்திரிகையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பு செய்தி வந்தது.
ஓகே சார். ம்
அந்த பரபரப்பு செய்தி என்னன்னு சொன்னால், பெகாசஸ் என்ற சைபர்வேர் என்கின்ற ஒரு சாஃப்ட்வேர், அந்த சாஃப்ட்வேர் வந்து இஸ்ரேல் தயாரித்து இந்தியாவுக்கு அனுப்பியிருக்கு.
ம் ம்
சுமார் இந்தியாவில் வந்து குறைஞ்சது 5000த்துக்கு மேற்பட்ட அரசியல் கட்சி தலைவர்களை வேவு பார்க்கக்கூடிய அந்த சாஃப்ட்வேர் அது.
ஓகே
இது பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய அளவுக்கு எதிர்கட்சி congress, கம்யூனிஸ்டுகள் உட்பட எல்லாமே வந்து பயங்கரமான ஒரு கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தினாங்க. அந்த கொந்தளிப்பில் congress கம்யூனிஸ்டுகள் கொந்தளிப்பில் திமுகவினுடைய 38 எம்பிக்களும் கலந்துக்கிட்டு அவங்களும் இது அநியாயம், இது அக்கிரமம், இது தனி மனிதனுடைய உரிமை, இதேமாரி வந்து உளவு பார்க்கறது வந்து நிச்சயமாக ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வானத்துக்கு பூமிக்குன்னு குதிச்சதில் முதன்மையானவங்க யாருன்னு சொன்னால் சாட்சாத் நம்ம திமுக எம்பிக்கள்.
Okay sir.
நம்ம அதை அந்த நேரத்தில் வந்து திமுக எம்பிக்கள் அங்கே பாராளுமன்றத்தில் அந்த ஒரு இந்த பெகாசஸ் என்கின்ற அந்த சைபர் வேரின் மூலியமாக உளவு பார்க்குவதை திமுக இவ்வளோ கடுமையாக எதிர்க்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இங்கே உட்காந்து கை தட்டிட்டு தான் இருந்தோம். நம்ம திமுக செய்த தவறுன்னு சொல்ல கை தட்டிட்டு தான் இருந்தோம். ஏன்னு சொன்னால் அந்த தனி மனித உரிமை அது. அந்த தனி மனித அரசியல் ரீதியாகவும் இருக்கலாம், தனிப்பட்ட முறையிலும் இருக்கலாம். இது போல் வந்து உளவு எடுத்து அதை வந்து அம்பலப்படுத்துறது அல்லது அந்த உளவு அந்த மாதிரி உளவு எடுக்கக்கூடிய தகவல்களை ரகசியமாக வச்சுக்கிட்டு பிளாக்மெயில் பண்ணுறது, இதெல்லாம் வந்து தவறான முன்னுதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக நம்மளை வந்து மக்களும் வந்து திமுக பின்னாடி நின்று ஆதரிச்சோமா இல்லையா? இன்றைக்கி அதே கீழ்த்தரமான, அதே அசிங்கமான, அதே வந்து ஒரு மோசமான ஒரு நிலையை திமுக எடுத்திருக்குன்னு சொன்னால் இதை எதிர்த்தா மட்டும் ஏன் நம்ம சிவா தம்பிக்கு வந்து வேக்குது? அப்படியே ஏன் வேக்குதுன்ற நான் என்ன சொல்கிறேன், அன்னைக்கு பாஜக செஞ்சதை நான் என்ன சொல்கிறேன், அன்னைக்கு பாஜக செஞ்சதை இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா seeman விஷயத்தை செய்கிறீங்க.
இல்லை, அண்ணனுடைய அனுமதியோட ஒரு குறுக்கீடுக்கு வரேனே.
இது எந்த வகையில் நியாயம்? நான் என்ன சொல்கிறேன், இப்போ என்னுடைய அலைபேசி என்ன இப்போ கைது பண்ணும்போது போலீஸ் என்ன பண்ணுதுன்னு சொன்னால் பெரும்பாலும் வந்து செல்ஃபோனை முதல்ல செல்ஃபோன் தான் பிடிக்குது. இது துப்பாக்கி இல்லை, ஆயுதம் இல்லை, ஆனால் இருந்தாலும் பிடிக்குது. அப்போ நம்மக்கிட்ட சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பட்டுன்னு ஃபோன் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டீங்கன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்னா லாஜிக்கை நம்ம ஏற்றுக்கலாம். சரி, ஃபோன் பிடுங்குறீங்கள, அதை அப்படியே வச்சுட்டு அப்படியே எடுத்தால் வந்து எங்களுடைய சம்மந்தப்பட்டவங்களுடைய இப்போ எங்கிட்ட இருக்க பர்ஸு, எங்கிட்ட இருக்கிற பணம், எங்கிட்ட இருக்க வாட்சு, எங்கிட்ட இருக்க மோதிரம் என்ன இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, என்னை கைது பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் என்னை சார்ந்தவர்கிட்ட ஒப்படைப்பாங்க.
ஆமா.
ஒப்படைச்சிடுவாங்க, உடனே ஒப்படைப்பாங்க காவல்துறையில்.
ஆனால் செல்ஃபோன் மட்டும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து செல்ஃபோன் வந்து நாங்கள் வந்து கோர்ட்டில் வாங்கிக்கிங்கன்றாங்க. கோர்ட்டில் நம்ம போட்டோம்னு சொன்னால் என்ன சொல்கிறாங்க, கோர்ட்டில் நம்ம இந்த செல்ஃபோன் எனக்கு வேணும் சார் அப்படின்னு போட்டோம்னா, இல்லை அது கேஸில் ஜாயின் பண்ணிட்டாங்க, நீ கேஸ் முடிஞ்ச அப்புறம் பார்க்குறேன். கேஸ் முடிக்கிற நிலையாக இருக்கா? இல்லை. ஒரு செல்ஃபோன் வந்து சிவாவுக்கு ஒன்றா சாதாரணமாக இருக்கலாம். அது ஏன்னு சொன்னால் அவர் ஒரு ஃபோன் பண்ணிட்டே ஒரு ஃபோனை எடுத்துட்டு விடானா ஐஃபோனோ இல்லை வேறு ஐஃபோன் என்னென்னவோ புது மாடல் கூட வந்துடலாம்.
ஆளும் கட்சியை சேர்ந்தவர்.
ஆனால் ரஹீமுக்கு அப்படி வருமா? வராது. ஏன்னா நாங்கள் வந்து சாமானிய மக்கள்னு ஒருவராக இருந்து எந்த ஆளும் கட்சியாக இருந்தாலும் தொடர்ந்து எதிர்த்துட்டு வரோம். நம்ம ஆளுங்கட்சிக்கு ஆதரவான நிலையை எடுத்து நம்ம இன்னது இன்னது இத்தியாதி இத்தியாதி இப்போ சம்பாதிக்கக்கூடிய ஆள் நம்ம இல்லை, புரியுதுங்களா? இது ஒரு மனசில் வச்சுங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து சாட்டையுடைய ஃபோன் பிடிங்கினீங்க. இப்போ இந்த ஃபோன் இருக்குது, இந்த ஃபோனில் வந்து நீங்கள் ஒரு மெசேஜ் எனக்கு அனுப்புகிறீங்க.
Okay sir.
இப்போ இந்த நெறியாளராக இருந்துட்டு பழகுறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பெண்ணு யாரோ ஒரு செய்தி அனுப்புது. அந்த செய்தி எனக்கு அனுப்பி, பாய் இதேமாரி பாருங்களேன், ரஹீம் பாய் இது கொஞ்சம் பாருங்களேன், இதேமாரி எனக்கு வந்தது இந்த வீடியோ வந்தது, இது கொஞ்சம் பார்த்து இது என்ன பாருங்கள், வேதனைப்பட்டு அனுப்புகிறீங்கன்னு வச்சுக்கல. நான் என்ன பண்ணுறேன், பார்க்குறேன். பார்த்துட்டு அந்த வீடியோவை நான் டெலிட் பண்ணிட்டேன். டெலிட் பண்ணால் கூட என் ஃபோனில் இப்போது சமீபமாக திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 50லேருந்து 100 கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு அதிநுட்ப தொழில்நுட்பங்களை வெளிநாட்டிலேருந்து வர வச்சிருக்கு. யார்? தமிழக அரசு. எதுன்னு சொன்னீங்கன்னா செல்ஃபோன். இப்போ வாட்ஸ்அப்பில் பேசினா சில பேர் சொல்லுவாங்க ரெக்கார்ட் பண்ண முடியாதுன்னு.
ரெக்கார்ட் பண்ண முடியாது. ஆமாம்,
இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் பேசினாலும் என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி நவீனமாக வந்து தமிழக அரசு எடுத்து வச்சிருக்கு. அந்த எந்த செல்ஃபோன் மூலிமா இன்னொரு செல்ஃபோனுக்கு நீங்கள் பேசுனீங்கன்னா, நீங்கள் வந்து வாட்ஸ்அப் கால் பேசினாலும் சரி, அல்லது இது Instagram காலில் பேசினாலும் சரி, இல்லை வேறு எந்த நாதாரி காலில் பேசினாலும் அதை வந்து எடுத்துருவாங்க.
சோஷியல் மீடியா எதில் யூஸ் பண்ணாலும்
ஒரு ஆளை அவங்க கணக்கு வச்சு இப்போ ரஹீமை வந்து வாட்ச் பண்ணுவாங்க, என்ன பேசுகிறான், யார்கிட்ட பேசுகிறான், என்ன பேசிக்கிறான்னு தெரியணும்னு நினச்சா அவங்க எடுத்துருவாங்க. புரியுதுங்களா? அந்த அளவுக்கு வந்து ஒரு தொழில்நுட்பத்தை கொண்டு வந்தாங்க. எதுக்கு கொண்டு வந்தாங்க? இங்கே வந்து பள்ளி கல்லூரிகளில் சிறு மாணவர்கள் போதைக்கு அடிமை கிடக்கிறாங்க. அந்த போதையை யார் விநியோகம் பண்ணுறாங்க, அது தடுக்கிறதுக்கு உண்டான வழிகள் என்ன? ஸ்பா என்கின்ற மசாஜ் சென்டர் என்கின்ற விபச்சாரம் அது சென்னை போன்ற நகரங்களில் நடக்குது. அதனுடைய யார் செய்கிறாது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் புள்ளிகள் யார், இதை பற்றி எல்லாம் வந்து இந்த புதிய அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இவங்க அதை கண்டறிஞ்சு அதை குற்றங்களெல்லாம் தடுத்தாங்கன்னு சொன்னால், இப்போ ஆம்ஸ்ட்ராங் என்றவங்க மிகப்பெரிய அரசியல் ஆளுமையை வந்து வெட்டி சாய்ச்சிருக்காங்க. அப்போ அது போன்ற தகவல்கள் பரிமாறும் போது அது போன்ற குற்றவாளிகள் யார் என்னன்றதை கண்காணித்து இவங்க வந்து அதை வந்து பண்ணாங்கன்னா சட்டம் ஒழுங்கு மட்டும் இல்லை, அது தமிழக அரசுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அதை விட்டுட்டு நீ என்ன கீழ்த்தரமான வேலையை செஞ்சிருக்கீங்க? seeman Settaiduraimurgan கைது பண்ணுறீங்க, அவன் ஃபோன்லேருந்து நீங்கள் எடுத்து அவருக்கு வந்த மெசேஜ், அவர் யாருக்கு அனுப்பின மெசேஜ் என்ன, இது எல்லாமே நீங்கள் வந்து சாஃப்ட்வேரில் போட்டு அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது வரையிலும் எடுக்கலாம். எடுத்து நீங்கள் சில காவல்துறை செய்கிற வேலையை இது, இவர் சொல்கிற காவல்துறை செய்கிற வேலையை அது, நாதாரிகள் செய்கிற வேலை இது, நாதாரிகள் செய்கிற வேலை இது.
இவ்வளோ பெரிய விஷயத்த காவல்துறை.
பர்சனலுங்க. எனக்கு ஒருத்தர் அனுப்புகிறாங்க ஒரு செய்தி. இப்போது இடும்பவன் கார்த்திக் இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியலில் ஒரு அசைக்க முடியாத ஒரு நல்ல ஆளுமையாக இருக்கானா இல்லையா?
தம்பி? அவனை ஒழிக்கிறதுக்கு நீங்கள் வந்து எடுத்த ஆயுதம் என்ன? அவன் ஒரு பெண்ணை லவ் பண்ணுறானா, இவன் அவளை லவ் பண்ணுறான். ஏங்க, கல்யாணமாகி 2-3 குழந்தை ஆகிட்டு கூட விவாகரத்து ஆகுதா இல்லையா? அப்படியாப்பட்ட உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இதை விட்டுட்டு வானத்துக்கு பூமிக்கு இந்த Twitter ஐ திறந்தாலும் சரி, Facebook திறந்தாலும் சரி, எங்கே பார்த்தாலும் இதுதான் கிசு கிசு ஓடுது. அப்போ இது போன்ற உங்களுடைய அரசியல் வீழ்ச்சியை மக்கள் முன்னாடி சரி செய்யறதுக்கு உண்டான வேலையை நீங்கள் பார்க்காம போயும் போய் சீமானியும் இடும்பவன் கார்த்திக்குடைய கிசு கிசுகளை போட்டு நீங்கள் குழு குழு அடைகிறீங்கன்னு சொன்னால் எப்படியாப்பட்ட கட்சி திராவிட கட்சி? இதுதான் சமூக நீதி கட்சியா?
பேச முடிச்சிட்டாராம்மா.
நான் ஒரே டவுட் கேட்டுறேன். இப்போ இப்படி ஒரு அநாகரிகமான அரசியலை ஏன் திமுக முன்னெடுக்கணும் அப்படி? இப்போ இதே வந்து சீமானோட உரையாடலை வெளிவிட்டிருக்காங்க. இதே உதயநிதியோட உரையாடலையோ இல்லை மற்ற அமைச்சர்களுடைய உரையாடலையோ வெளில வந்திருந்தா திமுகவோட எதிர்ப்பு எந்த அளவுல இருந்திருக்கும்?
அதாவது அண்ணன் ரொம்ப லாவகமாக இந்த மடமாத்திர வேலையை தெளிவாக பண்ணுறார்.
மடமத்தை ஏதாவது சொன்னேன், நான் சொன்னது ஏதாவது பொய் இருக்கா?
ஏங்க யதார்த்தம் இல்லைம்மா, பதார்த்தம் இல்லைம்மா. இருமா, ஒரு மணி நேரம் பேசிட்டு இன்னும் பத்தலைன்னு வராரு பாருங்க வம்புக்கு.
பாராளுமன்றத்தில் பெரிய பிரச்சனையாச்சா இல்லையா?
இருங்கம்மா, மக்கள் பிரச்சனையை நம்ம பேசுவோம். இஸ்ரேல் இருக்கக்கூடிய அந்த சாஃப்ட்வேர்லாம் கொண்டு வந்தாங்க. இந்த கோமாளி போதையில் பேசக்கூடிய கோமாளி காமவெறி பேச்சு பேசக்கூடிய பேச்சுகளுக்காக இஸ்ரேலோட சாஃப்ட்வேர் இட்டு வராங்க.
வேண்டாம் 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 சிவா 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 சிவா, இல்லை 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 சிவா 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 சிவா, நான் பாருங்க, நான்
இருங்க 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 சார், இருங்க இருங்க ஐயா. நீங்க திமுக மேல எந்த விதமான முகாந்திரம் இல்லாம ஒரு பழிய போடுறீங்க. காவல்துறை தான் வெளியிட்டது ஒரு பழிய போடுறீங்க.
இல்லை, எப்படி வந்தது?
அப்ப பேசணுமால நான் பேசுறதுக்கு எனக்கு
எப்படி வந்தது?
இல்ல சார்,
அதுக்காக
உரிமை இல்லையா?
அப்போ ஒருத்தரோட போன்ல இருந்தது எப்படி வரும்?
கோமாளின்னு ஏன் சொல்றீங்க? ஏன் தண்ணி அடிச்சார் ஏன் சொல்றீங்க? நீங்கள் வந்து கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்துங்க சிவா.
அதில் கண்ணியம் ஏங்க, கண்ணியமே இல்லாத ஒரு என்னங்க கண்ணியமான வார்த்தை?
என்ன கண்ணியம்
நான்
அப்படி இல்ல சார்,
இல்லாதவர்?
கேட்குறேங்கப்பா மேடம், இருங்க மேடம், இருங்க மேடம், நான்
தனிப்பட்ட நபரை நம்ம அப்படி யூஸ் பண்ணக்கூடாது.
ஏங்க நான் பாரு சிவா, என்னால் கூட பேச தெரியும்.
இங்க இருங்க, சம்மந்தப்பட்ட ஐயா இருங்க இருங்க ஐயா, ஐயா நீங்க பேசுங்க ஐயா.
திமுக தலைவர்களை பற்றி பேசினேன்னு சொன்னால் நிச்சயமாக வந்து
நாதாரின்னு கூட பேசியிருக்கிறீங்க. உங்களுக்கு யார் நாதாரி? ஆளுங்கட்சி நாதாரியா? நான் கேட்குறேன் இருமா சகோதரி, இருங்கம்மா வரேன்.
இதான் இந்த அநாகரிகமான அரசியலை தான் வேண்டாங்கிறாரு.
நான் கேட்கறது என்னன்னா, சம்மந்தப்பட்ட சாட்டிய துருமை என்ன சொல்லியிருக்கிறாரு? பதிவு செய்து வச்சிருந்தா டிலைட் பண்ண அவர் சொல்லியிருக்கிறாரா? டிலைட் பண்ண அவர் சொல்லியிருக்கிறாரா? இவர் என்ன சொல்றாரு? ஒரு வருஷம் சாஃப்ட்வேரை டிலைட் பண்ண எடுத்து வச்சுக்கிறாங்க. அவரே என்ன சொல்லியிருக்கிறாரு? காணொலி போட்டாரா இல்லையா? பதிவு பண்ணி வச்சிருந்தேன் நான், தலைவர்கிட்ட seeman கிட்ட பேசியிருந்து கட்சிக்காரர்கிட்ட பேசியிருந்து என்ன பதிவு பண்ணி வச்சிருந்தேன்னா சொல்றாரு. அவரே உண்மையை ஒத்துக்கிட்டு போயிருக்கு. இவர் என்ன திடீர்னு வந்து இல்லைன்னு சொல்றாரு?
நான் சொல்கிறேன், பதிவு பண்ணி வச்சிருந்தா கூட அது பர்சனலுங்க, அது சட்ட விரோதமானதுங்க.
இருங்க, எதுங்க பர்சனலு?
எது பர்சனல்?
நித்யானந்தா கூட நாலு வெள்ளக்காரி ஃபிகர் வந்து இவருக்கு வைத்தியசல் சொல்றது பர்சனலா? உன் கட்சிக்கார பொண்ணு கருப்பா இருக்குது பிசிறுன்னு சொல்றது பர்சனலா? எது பர்சனலு? இவன் 10 முறை கரு கழிச்சுன்னு சொல்றானுங்க. இந்த இடுமான கத்தை 4 முறை கரு கழிச்சுன்னு சொல்றானுங்க. இந்த மண்ணாங்கட்டி குடும்ப மண்ணாங்கட்டி கதையெல்லாம் இது பர்சனலா? வெக்கமா இல்ல? பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை காரி துப்புறாங்க சமூக வலைத்தளம், பொதுமக்கள் துப்புறாங்க. கேட்டா பெண்களுக்கு நாங்க தான் நாங்க தான்றீங்க. எந்த பெண்ணுக்கு நீங்க மரியாதை கொடுத்துருக்கிறீங்க?
இப்ப திமுக அரசு பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்களா சார்?
எங்க இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில ஆண்களுக்கு நிகராக சொத்தில் பங்குண்டு பெண்களுக்கு என்று ஐயா கலைஞர் ஆட்சியில இந்தியாவே வியப்படக்கூடிய வகையில பெண்களுக்கு இந்த சட்டத்தை கொண்டு அழக பார்த்ததுங்க திமுக.
சார் நான் ஒரு உதாரணம் சொல்லட்டுமா?
என்னங்க உதாரணம்?
ஒரு அமைச்சரே வந்து அந்த 1000 ரூபாய்க்காக,
தம்பி கொஞ்சம் தண்ணி கொடுங்க, குடிச்சிட்டு பேசணும். அவர் பொய் பேசும்போது தொண்டை
இங்க பாருங்க,
சார் ஒரே நிமிஷம் நான் ஆதாரம்
கட்டிக்குது அவருக்கு.
தண்ணி குடிக்கலாங்க, தண்ணி அடிச்சிட்டு தான் பேசக்கூடாது.
சொல்லிடுறேன்.
தண்ணி நான் சாதா தண்ணி குடிச்சிட்டு பேசலாம். நான் கேட்கறதுங்க ஏம்மா உதாரணம் இருமா, நீ உங்களுடைய முன்னூர்லேருந்தே சரியில்லையாம்மா.
ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன், நீங்க கேளுங்க. உதாரணம் கேட்காம எப்படி சார்? சார் சரிங்க, என்ன கேட்டா அவர்கிட்ட சொல்லுங்க.
நீங்க முதல்ல அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்டீங்க? நீங்க இருமா, எவ்வளோ பேசலாம் நல்லா நியாயமா கேள்வி கேட்குறீங்க. என்ன கேட்டீங்க? திமுக மேல மக்களுக்கு இருக்கிற அதிருப்தி, நீங்களே எப்படி அந்த முடிவுக்கு வரீங்க?
ஏன் சார் சட்டம் ஒழுங்கு, போதை கலாச்சாரம் இதெல்லாம் அதிருப்தி இல்லையா?
ஏங்க நீங்க என்ன இருங்க, அவர் அண்ணங்கிட்ட என்ன கேள்வி கேட்டு இருக்கணும்? திமுக மேல அதிருப்தி இருக்கிறதா மக்கள் சொல்றாங்க, இல்ல ஒரு பேச்சு அடிப்படுன்னு சொல்லி இருக்கணும். நீங்களா தீர்ப்பு வழங்குறீங்க.
பேச்சு அடி சார் ஆக்சுவலி என்னன்னா இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா இருக்கட்டும், போதை கலாச்சாரம், ஏன் சார் ரோட்ல கொலை பண்றது உங்களுக்கு சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எங்கம்மா சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு? ஏம்மா இங்க பாருங்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்பது இங்க பாஜக செய்யக்கூடிய அந்த சதி திட்டம்.
நீங்க என்கிட்ட விவாதிக்க வந்தீங்களா சாரோட விவாதிக்க வந்தீங்களானே தெரியலையே
ஒரு மணி நேரம் அவர் தான் பேசிட்டு இருந்தார், அவருக்கு ஆதரவா பேசுறீங்க.
சார். இல்ல நான் ஒரு சரி இருங்க, பெண்களுக்கு இருங்க.
சரி, ரெண்டு பேரும் ஒண்ணு தானே, உங்க பக்கம் பேசின்னு இருக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு தானே?
இப்போ பெண்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா திமுகல இருந்து முன்னெடுப்போங்கிறீங்க. அதே திமுக அமைச்சர்கள் தான் 1000 ரூபாய் கொடுக்கும்போது நீங்க மேக்கப் வாங்கிக்கலாம், உங்க பாய் ஃப்ரெண்டுங்க கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கலாம்னு சொல்றது என்ன நாகரிகம்னு நினைக்கிறீங்க?
இங்க பாருமா, நல்லா புரிஞ்சுக்குவாங்கம்மா. அம்மா இங்க பாருமா சகோதரி, யதார்த்தமான நகைச்சுவைக்காக பேசக்கூடிய ஒரு உறவுமுறை பெண்கள் அல்லது சகோதர பாசத்தோடு பேசக்கூடிய பேச்சுகள் எல்லாம் ஒரு குற்றம் என்று சொல்லுது ஏற்படுகிறதா? தனிப்பட்ட முறையில் இந்த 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 பொறுப்பாளர் இதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, யாருடைய குடியை கெடுத்து இருக்கிறாங்க?
திமுகவில் இருக்கக்கூடிய மகளிரை முன்னாள் தலைவர் கலைஞரும் இப்போ இருக்கக்கூடிய முதல்வரும் பெண்களை வந்து எப்படி அழைப்பாங்க தெரியுமா?
அதாவது ஒட்டு மொத்தமா அண்ணன் நான் சொல்றேன் பாருங்க ஐயா, ஒரு மணி நேரம் பேசியிருக்கிறீங்க ஐயா.
இவர் என்ன சொல்றார்?
இந்த அரசு மேல சேத்து வாரி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பூசிட்டீங்க.
பிசிறேன்னு
நான் தொடைக்கிற வேலையை பார்க்குறேன். நீங்க பொய்யா பூசிருக்கீங்க, நான் உண்மையா தொடைக்கணும் ஐயா. அவகாசம் கொடுங்க ஐயா.
சரி நீங்க சொல்லிடுங்க சார், உங்க கருத்தை சொல்லிடுங்க.
அதாவது அண்ணன் tada rahim, அதிமுக, பாமக, தேமுதிக, இந்த பாஜக, naam thamizhar katchi, இன்னும் இதர அமைப்புகள், இவர்கள் எல்லாம் ஒரு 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 செட்டப், ஒரு கூட்டணியாக இருக்கிறார்கள்.
நாம் தமிழர்
இந்த அரசு மீது பழி போடக்கூடிய வகையில் எந்த முகாந்திரமும் இல்லை திமுக அரசு மீது, தமிழ்நாடு அரசு மீது. அப்போது ஊழல் என்று சொல்கிறார், ஒரு ஆதாரம் இல்லை. மக்கள் பணி செய்யவில்லை என்று சொல்கிறார், ஒரு ஆதாரம் இல்லை. இது படுத்தோ
மக்கள் பணி செய்ய
ஆதாரம் இல்லை.
வரையா ஏன் வரையா வரையா படு தோல்வியை இவர்கள் சந்திப்பார் என்று சொன்னார்கள்.
ஆதாரம் இல்லை, ஆதாரம் இல்லை.
மகத்தான வெற்றி மக்கள் கொடுக்கிறார். திரும்பும் இடமெல்லாம் இந்த அரசுக்கு வெற்றி வாகை சூடுகிற மக்கள் கையால். இதை பொறுத்து கொள்ள முடியாமல் இப்படியெல்லாம் ஒரு மெகா கூட்டணி அமைத்து, எது இந்த தமிழ்நாடு முன்னேறுவதற்காக அல்ல, முன்னேற்ற பாதைக்கு தமிழ்நாட்டை கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி அந்த கொண்டு போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு அரசுக்கு எதிராக இது நியாயமா? இது தகுமா உங்களுக்கு? இது தர்மமா? இது நீதியா?
இது என்ன இல்லை, இதில் ஒரே இல்லை சிவாவுடைய கருத்துக்களை சிவா சொல்கிறாப்புல தமிழக மக்களே
சொல்லுங்க சார். இல்லை உங்களுக்கு நியாயமா தெரியுதுங்களா சார்? இதுக்கு இஸ்ரேல் சாஃப்ட்வேர் வரணுமா? நாங்கன்னா இழிச்சு வாங்களா சார்? தமிழ்நாட்டு இஸ்ரேலேருந்து வரணுமா?
நீங்கள் முன்ன உங்கள் ஆளுங்கட்சி
இவர் பதிவு பண்ணிட்டு
இந்த மாதிரி ஒரு
இல்லை இல்லை நானா
ஏங்க
ஆப் வந்து இருந்தது.
சொல்கிறேன், இல்லை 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 ஆளுங்கட்சியில் இருக்காரு.
ஏங்க இவர் பதிவு பண்ணாதான் சம்மந்தப்பட்ட நபரை ஒத்துக்கிறாருங்க.
இல்லை இல்லை, நானும் சொல்கிறேன்,
யாரும் கொண்டு போய் சாஃப்ட்வேர் வச்சு நோண்டி கண்டுபிடிக்கல. ஆமா நான் பதிவு பண்ணி வச்சது உண்மை அவரே சொல்றாருங்க சாட்டை துரைமுருகன்றவரே.
ஆளுங்கட்சியில் உள்ள நபர், ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பேசக்கூடிய நபர், இவருக்கே தெரியல அந்த அதிநவீன தொழில்நுட்பத்தை வர வச்சிருக்காங்க தமிழக அரசுன்ற விஷயம்.
ஏமா நான் அதை சொல்லலம்மா, வர வச்சது இவர் இது இது இதுக்காகவா இல்ல seeman பேசோட பேச்ச
ஆனால் ஆனால் வர வச்சது எதுக்காக வர வச்சது?
இல்ல இதுக்காகன்னு சொல்லல, இல்ல
டவுன்லோட் பண்ணதா வர வச்சு அதை தான் நான் மறுக்கிறேன்.
நான் ஒரே இல்லை இல்லை இல்லைம்மா, ஒரே ஒரு விஷயம் இவர்கிட்ட கேட்குறேன்.
இதுக்காகன்னு அவருமே சொல்லல.
இவர் சொல்கிறார் இல்லை, தமிழக மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, அதனால தான் 40 தொகுதி பாராளுமன்ற தொகுதி வெற்றி பெற்றாங்க, இப்போ விக்கிரவாண்டி தொகுதி கூட வெற்றி பெற்றாங்க, எங்கே போனாலும் திமுக வந்து மலர் தூவி வரவேற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லும்போது நான் அப்படி நீங்கள் அமோக ஒரு பெரிய ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நீங்கள் ஏங்க சீமானால் பாதிக்கப்பட்ட கட்சி விவகாரம், உள்கட்சி விவகாரம், அந்த உள்கட்சி விவகாரத்தில் அந்த பெண்களினுடைய புடவை நிழலுக்கு பின்னாடி நின்று நீங்கள் அரசியல்
உள்கட்சி விவகாரம்
ஏங்க திமுக இதுக்கு என்னங்க சம்பந்தம்?
பண்ண நினைக்கிறீங்க?
அவங்களுக்குள்ளவே அந்த கட்சியிலுடைய அதிகார போட்டிங்க.
அப்போ அந்த ஆடியோ, நான் என்ன சொல்கிறேன், அந்த ஆடியோவை நான் என்ன சொல்கிறேன்,
சகோதரி, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய 4 5 பேர் தான் அந்த மாநில நிர்வாகிகள் வலிமையாகி இருக்கிறார்கள்.
இப்போ திமுகவில் மட்டும் இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் அதிகாரத்தில் இருக்காங்க.
அவர்கள் கட்சிக்கு தமிழ்நாட்டுக்கு இல்ல இருங்க. ஆகவே அவர்களுக்குள்ள அதிகார போட்டி, பணத்தை பங்கு போடுவது எப்படி, பணத்தை வசூல் செய்வது எப்படி, எந்த மாநிலத்தில் எந்த நாட்டில் பணத்தை பெறுவது, தமிழ் தேசியத்தை வைத்து பிண அரசியல் செய்வது எப்படி, இவருக்குள்ள அந்த 5 பேர் நடக்கக்கூடிய இந்த அகங்கார பிரச்சனை, ஆணவ பிரச்சனை, தொகை பிரச்சனை, பணத்தொகை பிரச்சனை, காம பிரச்சனை, கன்றாய் பிரச்சனை, இத்தனை பிரச்சனைகள் நடுவில் தான் இந்த ஆடியோக்கள் உலாவுகிறது.
திமுகவில் வந்து முதல்வருடைய குடும்பம் ஏங்க சரி ஏங்க தமிழ்நாட்டில் இல்லை இல்லை சிவாவுக்கு இல்லை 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 சிவா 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 தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி திமுகமா?
இதில் எங்கெங்க திமுக வந்தது? ஆமா சொல்லுங்கம்மா. ஆளுங்கட்சி திமுக தான். இவனு மாதிரி அக்கிரமன்ற கட்சி திமுக இல்ல. இவனுங்களுக்கு அதிகார போட்டியில இரவான தண்ணியை போட்டுட்டு இவனுக்கு இஷ்டத்துக்கு ஏதாவது பேசுறானுங்க. இவனுக்கு பண்ற தப்பு திமுக என்னமா பண்ணும்? பணம் இல்லாத 10 வருஷம் அதிமுக கட்சியில இருந்து கஜனை தொடச்சி எடுத்துன்னு போயிட்டாங்க. இந்த அரசு வந்து இந்த மக்களுக்கு, குறிப்பா அவங்களை போன்ற பெண்கள் இன்றைக்கு
2,80,000 கோடி வெளிநாட்டிலேருந்து வர வச்சிருக்காங்க.
ஆமாங்க வாங்கி நான் பாக்கெட்ல வச்சுக்கிட்டோம். எத்தனை நலத்திட்ட உதவிகளை செஞ்சிருக்கிறோம். போன வருஷம் கடனை கொஞ்சம் அடைச்சிருக்கிறோம்.
ஒன்று ஒன்றா வரல.
அதுதான் சார், எத்தனை நலத்திட்ட உதவிகள் தான் கேட்கிறாரு, ஒண்ணு சொல்லுங்கன்னு.
இல்லை இல்லை, நலத்திட்ட உதவிகள் ஒன்று ஒன்றா சொல்லுங்கள். நலத்திட்ட உதவிகள் ஒன்று ஒன்றா சொல்லுங்கள்.
ஆமா, என்னுடைய சகோதரி பேருந்தில் வரக்கூடிய வகையில் பாதிப்படையக்கூடியது ஒரு 1000 ரூபாய் மிச்சம் 1000 ரூபாய் கொடுத்துருக்கிறோம் சகோதரிக்கு.
அதுக்கு இல்லை, அதுக்கு முன்னே அந்த 1000 ரூபாய் தான்.
சகோதரி குடும்பத்தில் ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருக்கிறோம்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்,
சகோதரி தங்கச்சி மேற்படிப்புக்கு 1000 ரூபாய் கொடுத்துருக்கிறோம். இன்னும் அடுத்த மாசம் ஆண்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்க போறோம். காலை சிற்றுண்டிக்கு கொடுத்துருக்கிறோம்.
சார் ஒரு நிமிஷம், ஆனா
இதெல்லாம் உங்களுக்கு திட்டமாத்த.
இல்லை
அம்மா இங்க
சகோதரிக்கு
இல்லை இல்லை
பாருங்கம்மா,
ஒண்ணுமே வரலையே,
இல்லை இல்லை நீங்கள் இல்லை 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 இல்லைம்மா, இல்லை இல்லை கரெக்டாக இல்லை இல்லை
இங்க பாருமா. அதாவது ஒரு பெண்களுக்கான அரசு எந்த அரசு இயங்குகிறதோ அதுதான் சார் மாநிலத்தினுடைய முன்னேற்ற பாதை கொண்டு போய் செல்லும். இது பெண்களுக்கான முக்கியமான அரசா இயங்குகிறது. பெண்கள் முன்னேற்ற பாதைக்கு செல்வதற்கு இவர்களுக்கு கொஞ்சம் கூட மனதில்லை. யாருக்கு?
பாருங்க, இவர் சொல்கிறாரு பார்த்தீங்களா, 1000 ரூபாய் இது கொடுத்துருக்கேன், 1000 ரூபாய் அது கொடுத்துருக்கேன்னு சொல்லி இவங்க வந்து ஃபைன் போடுறாங்க பார்த்தீங்க.
நாம் தமிழர் போன்ற கட்சிகளுக்கு, பாஜக போன்ற கட்சிகளுக்கு, அதிமுக போன்ற கட்சிகளுக்கு.
இந்த பைக்கு இது இப்போ பாருங்கள், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த ஃபைன் போடுறது அதிகமாக இருக்கு பாருங்கள். ஹெல்மெட் போட்டாலும் ஃபைன்,
பாருங்க, நான்
பின்னாடி உட்கார்ந்து இருந்தவங்களுக்கும் ஹெல்மெட் போடணும்.
உட்காந்து போடலன்னா ஃபைன்.
என்ன திட்டத்தை சொல்றேன், அண்ணன் எந்த திட்டத்தை கொண்டு வந்துருக்காரு?
இல்லை இல்லை, நான் என்ன திட்டம் இல்லை,
இல்ல சார், இப்படி கொடுக்கறது இப்படி வாங்குறாங்கங்கிறாரு அவரு.
இல்லம்மா, ஃபைனா இருக்கிற கட்சியை பார்த்து, ஃபைனா இருக்கிற அரசை பார்த்து ஃபைன் போடுறாங்கன்னு எவ்வளோ இறக்கி பேசுறாரு பாருங்க.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், மக்கள்கிட்ட இருந்து பிடிங்கி மக்களுக்கு தரீங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், இல்லை இல்லை, நீங்கள் வந்து கேளுங்க, நீங்கள் நீங்கள் ஆட்சி இல்லை இல்லை,
இதை போன வருஷம் புடி நீ கொடுக்க வேண்டியது தானே? 10 வருஷம் ஆட்சியில் இருந்தீங்களே, அதை பிடிங்க மக்கள்கிட்ட கொடுக்க வேண்டியது தானே, மகளிர்கிட்ட கொடுக்க வேண்டியது தானே, படிக்க மாணவ செல்வங்களுக்கு கொடுக்க வேண்டியது தானே?
நீங்கள் ஆட்சிக்கு வந்து வீட்டு வரியை உயர்த்தினீங்க. அதனால் வந்து 1,20,000 கோடிக்கு மேலே நீங்கள் வந்து உங்களுக்கு அதிகப்பட்ட காசு வசூல் பண்ணீங்க. ஆனால் நீங்கள் கொடுத்துக்கூடிய 1000 ரூபாய் கணக்கு எவ்வளோ, எத்தனை கோடி வருது? அதை விட கம்மியாக தான் வருது. மின்சார கட்டணம் நீங்கள் ஆட்சிக்கு வந்து 3 முறை உயர்த்திருக்கீங்க.
எனக்கு தெரியுமா, மறுபடியும் அவர் அங்கே தான் வருவார், எனக்கு தெரியும்.
மின்சார கட்டணம் இல்லை இல்லை, நீங்கள் நாங்கள் மக்களுக்கு செஞ்சோன்னு
மின்சார கட்டணம் பத்தி சொல்லணும்.
நம்மா நீங்க மின்சார கட்டணத்துக்கும் மாநில அரசு என்னம்மா சம்பந்தம் இருக்குது?
சொல்லிட்டு
மத்தியில மத்திய அரசோட உதயமின் திட்டத்தில் கையொப்பம் போட்டது யாருமா?
இல்ல சார்,
போன ஆட்சியில் இரு அதிமுக ஆட்சிமா, அவங்க தான்மா உதயமின் திட்டத்தில் கையெழுத்து போட்டு இருக்கிறாங்க.
சரி சார், உதயமின் திட்டத்துல அதிமுக
உதயமின் திட்டத்தில் கையெழுத்து போட்டதுனால தான் இந்த அரசு மின்சார உயர்வுக்கு கட்டணத்துக்கு இவ்வளோ பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் முகத்தை தொடச்சி பேசுங்க. வேர்வை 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 பாருங்கள், இவ்வளோ ஏசியில் கூட வேர்வை வருது பாருங்கள், முகத்தை தொடங்கிங்க.
பாருங்க,
இல்ல சார், ஆக்சுவலி இது வந்து மத்திய அரசு திட்டம் தான், அதை அதிமுக ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த மின் பகிர்மானம்னு வரும்போது மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணவும் தமிழ்நாடுக்கு மின் மானியம் கம்மியா தான் வருது.
நான் கேட்கறத பாருங்க, இங்க பாருங்க, நான் சொல்ல நல்லா கேளுங்க.
அந்த மின் மானியத்துக்கு ஏன் மின் கட்டண உயர்வுன்னு கேக்குறாங்க.
இப்பதான் பாதி உண்மைக்கு வந்திருக்கிறீங்க. அதிமுக அரசு தான் உதயமின் திட்டத்தில் கையொப்பட்ட சொன்ன அவர்.
ஆமா,
அப்போ இது எங்கிருந்து வருது? மத்திய அரசு அழுத்தம் தானே, மத்திய அரசு ஏற்றக்கூடிய விலைகள் தானே இங்கே மாநில அரசு தள்ளப்படுறாங்க.
இல்ல அந்த மின் பகிர்மானம் வேண்டான்னு மாநில அரசு சொல்றதுக்கு உரிமைகளும் இருக்குங்கிறாங்க
எங்க இவங்க தான் திட்டமிட்டு கையொப்பம் போட்டுட்டு வந்துட்டாங்க.
அதிமுக அரசு.
எங்க அதுதாம்மா இவங்க கடன் வாங்கி வச்சிருக்கிறானுங்களே.
ஆமா சார், ஒத்துக்கிட்டாங்க. ஆனா திமுக அரசால அதை வேண்டாம்னு சொல்லலாமே.
இங்க தமிழ்நாடு அரசு அந்த கடத்தை அடைத்த பிறகு தான் கையொப்பம் போட முடியுமா?
பாருங்க, மது கடையை ஒழிப்பேன்னு சொல்லி தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்து இப்போ ஏங்க ஒழிக்கல? நாங்களும் கொண்டு வந்தோம். அது எம்ஜிஆர் காலத்திலே கொண்டு வந்துட்டாங்க. சரி, கொண்டு வந்தார், நீங்கள் ஒழிங்கடா.
இல்லை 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 இல்லை, இது இது இங்க பாருங்க.
இல்ல ஒரு நிமிஷம் சார், அவர் சொல்லிட்டாரு.
இல்லை, நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், எம்ஜிஆர் கொண்டு வரட்டும், இல்லை எம்ஜிஆருக்கு பிறகு இல்லை எம்ஜிஆர் கொண்டு வந்துட்டு இருக்கட்டும், எம்ஜிஆருக்கு பிறகு அதிமுக ஆட்சியில் கொண்டு வரட்டும்.
ஏம்மா மூத்த கை தேர்ந்த அரசியல்வாதிமா, அவர் நிறைய பேசுவாருமா. ஆ
இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்துட்டீங்களே, அதிகாரம் உங்கள் கையில் இருக்குல்ல, ஒரே ஒரு கையெழுத்து தான், அத்தனை மது உற்பத்தி ஆலையும் வந்து இழுத்து மூடிடுவாங்க.
போடுவோம்
நீங்கள் என்ன
எப்படி சார்
போடுவோம்.
சொல்கிறீங்க?
அதுதான் எப்படி?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அதாவது இங்க பாருங்கம்மா,
மது உற்பத்தி ஆலைகள் எல்லாம் நடத்துறது அதிமுக காரன்றீங்க. நீங்கள் ஒரு கையெழுத்து போடுங்க, திமுக காரங்க ஏங்க அதிமுக ஆதரிக்கிறீங்க? ஒரே ஒரு கையெழுத்து போடுங்க, இரவோடு இரவா எல்லா ஆலையும் மூடிடுவாங்க,
அதாவது பாருங்கம்மா, இங்க பாருங்க
இல்ல சார்.
எல்லா கடையும் மூடிடுவாங்க, வேலை முடிஞ்சது இல்லை.
சகோதரி, இங்க பாருங்க, மதுவிலக்கு சாத்தியம் இல்லாத சொன்ன இதே போன்ற நபர்களுக்கு முன்னால் தான் ஐயா கலைஞர் அவர்கள் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தினார்.
சரி சார், ஆமா,
சாத்தியப்படுத்தினாரா? அதற்கு பிறகு வந்த ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தான் பாலாறும் தேனாறும் ஓடக்கூடிய தமிழகத்திலே கள்ள சாராயம் நல்ல சாராயம் கல்லும் பாட்டில் ஆறாக பெருக்கி ஓட விட்டது யார்? அதிமுக ஆட்சியில் ஐயா எம்ஜிஆர் அவர்கள். அப்போது கலைஞர் அவர்கள் ஏற்கனவே, ஐயா வரேன் ஐயா, கலைஞர் அவர்கள் இருமா இருமா வரேன் அம்மா இருங்க.
ஏங்க, நான் எம்ஜிஆரை ஓட்டினாரு, ஜெயலலிதா ஓட்டினாரு, எடப்பாடி ஓட்டினாரு, நீங்கள் ஓட்டம்
கலைஞர் அவர்கள் ஏற்கனவே மதுவிலக்கை பூரண மதுவிலக்கு அமல்படுத்தி சாதனை படைத்தவர். அவருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக இதையும் சாதித்து காட்டுவார். அதற்குள் சேற்று வரை போஸ்ட். இந்த இடும்பாவனம் கார்த்தி போயிட்டு ஒரு பொண்ணோட பேசுறான்னா திமுக பேச சொன்னாங்க அவங்கள.
திருட்டுத்தனமாக எடுத்து போலீஸ்.
திமுக பேச சொல்லல, ஆனா அவங்க பர்சனல் லைஃபை ஏன் பொது தளத்துல வெளியிடுறாங்கன்னு கேக்குறாரு.
ஏமா ஒரு ஆதாரத்தை காட்டுமா? திமுக தான் காரணம், ஆதாரத்தை காட்டுமா?
காவல்துறை யாரோட கட்டுப்பாடுல சார் இருக்கு?
ஏமா காவல்துறையெல்லாம் இந்த வேலை செய்யல நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். அதுதாங்க சொல்றேன், போதையில எவன் என்ன பண்ண யாருக்குமா தெரியும்?
ஃபோனில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வெளியே வருதுன்னா அது காரணம் யார்?
அப்போ ஒத்துக்கிறீங்க அந்த போதையில ஏதோ ஒன்று நடந்திருக்கு.
பெரிய ராஜ குற்றம் மாதிரி எதுக்கு வம்ப சண்டைக்கு வரீங்க?
இங்கே இருக்கக்கூடிய இன்னைக்கு திமுக,
அப்ப உங்களுக்கு பேசுறது தப்பா தெரியல, வெளியிட்டது தப்பா சொல்ல வரீங்களா?
இல்ல சரி சார், அதிமுக கொண்டு வந்த எவ்வளவு திட்டங்கள் இப்ப திமுக அரசு முடக்கி இருக்கு.
எங்கம்மா முடிக்கிறீங்க நீங்க? என்னம்மா ஏம்மா இருங்க வரம்மா, இருமா இருமா, நீ ஏம்மா அவருக்கு மேல பேசுற?
தாலிக்கு தங்கம் திட்டத்தை முடக்கி இருக்காங்க சார், அதிமுக டைம்ல வந்தது.
நான் என்ன சொல்கிறேன்
என்னம்மா இது? அவன் அவன் காஜி பூச்சிமா பெண்மணியா இருக்கிறீங்க, அமைதியா இருங்க, வாய் கலர் வேணாம் சொல்லுங்க அண்ணனை.